நம்ம எப்பவுமே அரசியலை பத்தி தான் பேசுவோம். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமான அரசியல்வாதிகளை பத்தி பேச போறோம். ஹெல்த் இன்சூரன்ஸ் நீங்க ஆல்ரெடி எடுத்திருக்கீங்க, இல்லைன்னா இனிமே எடுக்கிறதுக்கு பிளான் பண்றீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ் இந்த காலத்துல எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு பேக்கப்பா அது எப்பவுமே இருக்கும். ஸோ அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் நானும் வாங்கினேன். அதுல எனக்கு கிடைச்ச அனுபவம், அதாவது மோசமான அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ண போறேன். ஸோ உங்களுக்கும் வருங்காலத்துல இது எப்படி பயன்படுத்துறேன்னு தெரிஞ்சுக்கிறதாக மட்டும்தான். ஸோ நான் எடுத்த ஹெல்த் இன்சூரன்ஸ் எதுன்னு கேட்டா ஆதித்யா பிர்லா ஹெல்த் இன்சூரன்ஸ் தான் நான் எடுத்தேன். எடுத்து ஒரு 7-8 மாசம் முடிஞ்சிருச்சு. நான் எடுக்கும்போது அந்த ஏஜென்ட் எனக்கு எத்தனையோ கால் பண்ணாங்க. கால் பண்ணி ஒவ்வொரு வாட்டியும் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த இன்சூரன்ஸை எடுத்தீங்க அப்படின்னா ப்ரீ டிசீஸ் ஆல்ரெடி இருக்கிற சுகரா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா பிளட் ப்ரெஷர், இந்த மாதிரி ஆல்ரெடி இருக்கிற நோய்களுக்கு ஒரு வருஷம் கழிச்சு தான் பில்லு கிளைம் பண்ண முடியும். ஆனா எமர்ஜென்சியா வர்ற நோய்களுக்கு உடனே பில்லு கிளைம் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் எல்லாம் கிளியரா கேட்டேன். சர்ஜரி இந்த மாதிரி பெரிய பெரிய பில்ஸ் எல்லாம் வரும், அவங்க எமர்ஜென்சியா வர்றதுக்கு கிளைம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு மாசத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு எமர்ஜென்சியா ஒரு பிரச்சனை வந்து, அதாவது ப்ரீ டிசீஸ் இல்லாம தெரியாம ஒரு புதிய நோய் உருவாச்சு, ஃபிஸ்துலா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை ட்ரீட் பண்ணணும்னு நாகர்கோயில்ல கிம்ஸ் ஹாஸ்பிட்டல்ல நான் ட்ரீட் பண்ண போனேன். ஸோ அங்க சர்ஜரி கண்டிப்பா பண்ணணும்னு சொன்னாங்க. சர்ஜரி பண்ணியாச்சு. இந்த ஏபிஹெச், அதாவது ஆதித்ய பிர்லா ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து தனியாக ஆப் வச்சிருக்காங்க. நம்ம அதுலயே பில்லு கிளைம் பண்ண முடியும். அட்வான்ஸ் கிளைமும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ரீஇம்பர்ஸ்மெண்ட்டும் பண்ணலாம். ஸோ நான் சர்ஜரி பண்ணிட்டு ரீஇம்பர்ஸ்க்காக என்னோட பில் எல்லாம் கரெக்டா, எந்த பிரச்சனையும் கிடையாது, பில் எல்லாம் கரெக்டா வச்சு நான் அப்ளை பண்ணேன். ஸோ அதுல பல ப்ராசஸ் இருக்கு பாருங்க. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுல வந்து பல ப்ராசஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து reimbursement create initiated, registered, under billing process, அதுக்கப்புறம் மறுபடியும் அண்டர் பில்லிங் ப்ராசஸ், அதுக்கப்புறமா மெடிக்கல் டீம் செக் பண்றது. மெடிக்கல் டீம் வந்து ஃபுல் பில்லை வந்து சரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அண்டர் குவாலிட்டி செக். ஸோ ஒரு வாரத்துக்கு மேல எல்லாமே போயிருச்சு. கடைசியா இந்த அண்டர் குவாலிட்டி செக்ல வந்ததுக்கு 2 நாள்ல என்னோட பில் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. நான் உடனே கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி இதை பத்தி விசாரிச்சேன். அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ப்ரொசீஜர் படி, அதாவது இந்த இன்சூரன்ஸ் படி ஃபர்ஸ்ட் 3 இயர்ஸுக்கு சர்ஜரி கிளைம் பண்ணவே முடியாது, அதுக்கப்புறம் தான் கிளைம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் பேசும்போது அந்த ஏஜென்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு இந்த பாலிசி போட்டவங்க என்ன சொன்னாங்க, எமர்ஜென்சி வந்தா கிளைம் பண்ணலாம் அப்படின்னு. ஆனா இவங்க எப்படி வேட மாத்துறாங்க பாருங்க. எமர்ஜென்சி வந்தா என்ன வந்தாலும் பண்ணலாம்னு சொன்னவங்க சர்ஜரி பண்றதுக்கு 3 வருஷம், அதாவது 3 வருஷம் நம்ம இந்த பாலிசியை கன்டினியூ பண்ணி போட்டா அதுக்கு பிறகு பண்ணோம் அப்படின்னா அந்த பில்லு கிளைம் ஆகும்னு சொல்றாங்க. ஸோ பாருங்க, இது ஒரு இந்திய லெவல் ஃபேமஸான ஆதித்யா பிர்லா ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் தான். இவங்க எப்படி எல்லாம் மக்களை ஏமாத்துறாங்கன்னு. ஸோ நான் அதை அப்படியே விடலை. இதை பத்தி ஒரு ஹாஸ்பிட்டல்லையும் விசாரிச்சேன். ஸோ அந்த ஹாஸ்பிட்டல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது, மோஸ்ட் ஆஃப் the insurances எல்லாமே ஃபர்ஸ்ட் பேசும்போது இப்படி கிளைம் பண்ணலாம், அப்படி கிளைம் பண்ணலாம்னு நல்லா தான் பேசுறாங்க. ஆனா கடைசி நேரத்துல பேஷண்ட் வந்து பில்லு கிளைமுக்கு போகும்போது இவங்க ஏதாவது காரணத்தை சொல்லி தட்டி கழிக்க பாக்குறாங்க, ரிஜெக்ட் பண்ண தான் பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இனிமே இன்சூரன்ஸ் எடுக்க போறீங்க அப்படின்னா கவனமாயிருங்க. ஆல்ரெடி இன்சூரன்ஸ் எடுத்திருக்கீங்கன்னா மறுபடியும் உங்க ஏஜென்ட்டை கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது இந்த மாதிரி சிக்கல்களை தவிர்க்கலாம்.